ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்பையரோட தவறால் ஃபஸ்ட்டு மேட்சை வந்து டபிள்யூபிஎல்ல நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் இப்போ லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது எம்ஐ வர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் மேட்ச்சில்? ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு எம்ஐ வர்சஸ் டிசி மேட்சை பொறுத்த வரைக்கும், ஸோ லாஸ்ட் இயர் வந்து டிசி எம்ஐ கிட்ட தோற்று இது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ரிவெஞ்ச் மேட்சாக தான் அவங்க பார்க்குறோன்னு ஸோ ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஸோ அது எல்லாமே இருந்தது. ஸோ எம்ஐ ஃபஸ்ட்டு வந்துட்டு பேட்டிங் பண்ணாங்க. ஸோ எம்ஐயோட ஓப்பனர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா யாஸ்திகா பாட்டியா, அதுக்கப்புறம் ஹெய்லி மேத்யூஸ் தான் கிளம்புறாங்க. ஸோ ரெண்டு பேருமே அதிரடிக்கு பேர் போனவங்க அப்படிங்கிறதுனால ரெண்டு பேர்ட்ட இருந்துமே ஒரு சூப்பரான ஸ்டார்ட் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்துட்டு Shikha Pandey had other plans அப்படிங்கிற மாதிரி ஹெய்லி மேத்யூஸை செகண்ட் பால்லையே ரன்கள் எதுவுமின்றி டக் அவுட்டில் வெளியேற்ற யாஸ்திகா பாட்டியா அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பவுண்டரி அடித்தாலும் பதினோரு ரனுக்கு அவங்களும் ஷீகா பாண்டேவோட பால்லேயே வந்துட்டு போல்டாகி, ஸோ ஓப்பனர்ஸ் ரெண்டு பேர்த்தையுமே ஷீகா பாண்டே விக்கெட் எடுத்து, ஸோ ஏர்லியான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அந்த இடத்துல மேட்ச்குள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுடைய ஸ்கீவர் பர்ன்ட்டும் ஹர்மன் பிரீத் கவுரும் ஒன்றா சேர்ந்து சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தாங்க. ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியாக இருந்ததாங்க. ஸ்கீவர் பர்ன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி நைன் பால்ஸுக்கு எயிட்டி ரன்ஸு, பதிமூணு பவுண்டரி போட்டு தெருக்கி விட்டுருந்தாங்க. ஹர்மன் பிரீத் கவுர் அதுக்கு ஒரு படி மேலே போய் இருபத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன், நாலு பவுண்டரி, மூணு சிக்ஸ் அப்படின்னு சொல்லி, ஸோ அனபெல்லா சுதர்லாண்டோட ஒரே ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸு பவுண்டரின்னு போட்டு பறக்க விட்டு அந்த ஓவர்லேயே அவுட் ஆயிருந்தாலும் ஒன் நைன்ட்டி அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ரேட்டில் டுவெண்ட்டி டூ பால்ஸுக்கு ஃபார்ட்டி டூ ரன்ஸ் அப்படிங்கிறத அடித்து ஸ்கோர், அதாவது வந்துட்டு ஓப்பனர் சீக்கிரம் வந்து அவுட் ஆயிருந்தாலும் ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்கோர் கார்டு அப்படிங்கிறத வந்து ஒரு நிலையான இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது உண்மையாகவே வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அவங்களோட நாக்கு. கண்டிப்பாக வந்துட்டு டூ ஹண்ட்ரட்ல அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சுச்சுவேஷனில் இவங்க வந்துட்டு அந்த இடத்துல ஹர்மன் பிரீத் கவுர் வந்துட்டு அவுட் ஆனதுக்கப்புறமா வந்து யாருமே பெரிய லெவலில் வந்து நம்மளுடைய ஸ்கீவர் பண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணல. ஸோ அமீலா கீர் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ரன்னுக்கு ரன் அவுட்டு, சஞ்சீவன் சஞ்சனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரன்னு, ஸோ ஹர்மன்பிரீத் கவுர் ஏழு ரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு ரன் அவுட் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஆகிட்டே இருக்க கடைசியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கீவ் பண்ட் வந்துட்டு ஃபிஃப்டி நைன் பால்ஸ் எயிட்டி பதிமூணு பவுண்டரியோட நாட் அவுட்டில் நின்னாங்க. டோட்டலி வந்துட்டு நைன்டீன் பாயிண்ட் ஒன் ஓவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா Mumbai Indians women's one sixty four run அடித்து ஆல் அவுட் ஆனாங்க. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ரன் அடித்தா டார்கெட் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட டெல்லி கேபிட்டல்ஸ் உள்ள களமிறங்குச்சு. பட் அந்த இடத்துல அதாவது எம்ஐக்கு வந்து எப்படி ஷீகா பாண்டே ஒரு வேறு லெவலில் வந்துட்டு ரெண்டு விக்கெட் எம்ஐயோட ஓப்பனர்ஸ் ரெண்டு பேர்த்தையும் வந்துட்டு சூப்பராக அவுட் எடுத்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி இங்கே மும்பையும் வந்துட்டு வேறு லெவலில் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மேட்சை வின் பண்ணியிருக்கலாம். மெயின் தான் ஸ்லோ லேனிங் அண்ட் ஷஃபாலி விர்மா இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங்கில் இறங்குனாங்க. ஷஃபாலி விர்மா வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பால்ஸுக்கு ஃபார்ட்டி த்ரீ ரன்ஸு, மெக்லானிங் வந்துட்டு நைன்டீன் பால்ஸுக்கு ஃபிஃப்டீன் ரன்ஸ் மூணு பவுண்டரியோட இஸ்மாயிலோட ஓவரில் அவுட் ஆனாங்க. ஷஃபாலி விர்மா அவுட் ஆயிருந்தாலும் அவங்களோட அந்த ரோல் அப்படிங்கிறத முடிச்சுட்டு தான் போனாங்க.
பதினெட்டு பாலுக்கு நாற்பத்தி மூணு ரன், ஏழு பவுண்டரி, ரெண்டு சிக்ஸர், இரநூத்தி முப்பத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி ஹெய்லி மேத்யூஸோட ஓவரில் அவுட் ஆனாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஜெம்மா ரோடிகரஸ், அன்பல் சூதர்லாண்டு, அலிஸ் கேப்சி யாருமே பெரிய லெவலில் வந்துட்டு அந்த இடத்துல சோபிக்கல. ரெண்டு ரன், பதிமூணு ரன், பதினாறு ரன் அப்படின்னு சொல்லிட்டு அமீலா கீர் அண்ட் பேர்ன்ட்டோட ஓவரில் வந்து அவுட் ஆனாங்க. பட் அந்த இடத்துல வந்துட்டு நிக்கி பிரசாத் அண்ட் சாரா பிரைஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீசெண்டான பார்ட்னர்ஷிப்பை அந்த இடத்துல வந்து கொடுத்தாங்க. அதுதான் மெயினு. நிக்கி பிரசாத் முப்பத்தி மூணு பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன், சஞ்சீவன் சஞ்சனாவோட ஓவரில் அவுட் ஆக, சாரா பிரைஸ் இருபத்தோரு ரன் பத்தே டெலிவரியில். ஸோ டோட்டலி இந்த இடத்துல கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிச்சதுன்னா லாஸ்ட் ஓவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் போகிறதுக்கு முன்னாடி தான் ஒரு சம்பவம் நடந்தது. நைன்டீன்த் ஓவர் சைக்கா அவங்க வந்துட்டு போடணும். ஷீகா பாண்டே, ராதா யாதவ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஓவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரெண்டு பாலில் மூணு ரன்னு. ஸோ தேர்ட் பாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷீகா பாண்டே ஸோ அந்த இடத்துல வந்து ரன் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ மறுபடியும் ஒரு ரன் அவுட் இருக்கும். ஸோ லாஸ்ட் டெலிவரிக்கு முந்தின டெலிவரி ராதா யாதவுக்கு போடும்போது அது ரன் அவுட் ஆகும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அம்பையர் என்ன சொல்லிடுவார்னா, ஒரு பெயில்ஸ் தான் வந்து டிஸ்லாஜ் ஆச்சு, ஸோ அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க, ஸோ ரெண்டு பெயில் டிஸ்லாஜ் ஆனால் தான் அவுட்டு, ஸோ அதனால் ஒரு பெயில் தான் வந்துட்டு டிஸ்லாஜ் பண்ணியிருக்கிறீங்க, ஸோ அதனால் வந்து அது not out அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்ஷியலான டெசிஷன் கொடுப்பாரு. ஸோ இந்த இடத்துல இது அவுட்டாக இருந்ததுன்னா இந்த மேட்சை வின் பண்ணியிருக்கலாமா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே வின் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற அந்த டெலிவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ராதா யாதவுக்கு நோ ரன் not out அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் அந்த ஓவரோட லாஸ்ட் டெலிவரியில் ராதா யாதவ் சிக்ஸை வந்து அடிச்சிருவாங்க. ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்துட்டு மெயினான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அந்த சிக்ஸர் அப்படிங்கிறது தான் மேட்ச்க்குள்ளே லாஸ்ட் ஓவரில் வந்துட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் மேட்ச்க்குள்ளே இருக்கிறதுக்கு உதவுனது. அந்த சிக்ஸ் இல்லை அப்படின்னா ஸோ கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் லாஸ்ட் ஓவரில் ப்ரெஷரில் இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்களால வந்து வின் பண்ணியிருக்க முடிஞ்சிருக்காது. லாஸ்ட் ஓவரில் பதினாறு ரன் அடிக்கணுங்கிற சுச்சுவேஷனில் இருந்திருக்கும். ஸோ ராதா யாதவோட அந்த ஒரு சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு மேட்சை முடிச்சிருச்சு. ஸோ கடைசியில் லாஸ்ட் ஓவரில் வந்துட்டு ஒரு பால் ரெண்டு ரன் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ அந்த ஒரு பால் ரெண்டு ரன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது. அம்பையர் வந்துட்டு கண்டிப்பாக அந்த லாஸ்ட் பாலை தாண்டி அந்த எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்துட்டு ஒரு பெயில் வந்து டிஸ்லாஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணார்ல, அது வந்து ரூல் புக்லேயும் போய் பார்த்தா ஸோ அதாவது வந்துட்டு ஒரு பெயில் டிஸ்லாஜ் ஆகி அந்த இடத்துல வந்துட்டு லைட் எரிஞ்சிட்டாலே ஸ்டம்ப்ஸ் ப்ரோக்கன்னு தான் மீனிங், அது அவுட்டு தான் அப்படின்னு ரூல் புக்லேயுமே இருக்குது. ஸோ இதை கரெக்டாக தெளிவாக வந்துட்டு தெரியாமல் அந்த இடத்துல அம்பையர் பண்ண ஒரு சின்ன எரர்னால அந்த இடத்துல வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அவங்களுடைய ஃபஸ்ட்டு மேட்சை ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் மார்ஜின்ஸில் வந்து லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கான்ட்ரவர்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக எம்ஐ உமன்ஸ் கம்பேக் கொடுப்பாங்க. இந்த கான்ட்ரவர்சியை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, take care and bye bye.